அத்தை.
வா அனு, நீ மட்டும்தானே வந்திருக்க?
ஆமா அத்தை, நான் மட்டும் தான் வந்திருக்கேன். பயப்படாதேங்க, பல்லவியெல்லாம் அழைச்சிட்டு வரல. இந்தாங்க.
என்ன இது?
மைசூர் பாக் வீட்டில் நானே செஞ்சேன், உங்களுக்காக எடுத்துட்டு வந்தேன். அம்மா, எங்க பாலு மீனாட்சி வீட்டில் இல்லையா?
பாலு மீனாட்சி அழைச்சிக்கிட்டு செக்கப்காக டாக்டர்கிட்ட போயிருக்கான். நீ உக்காரு.
இல்ல அத்தை, நான் உட்கார வரல, உங்களோட சண்டை போட வந்திருக்கேன்.
என்ன அனு, என்கிட்ட சண்டை போடுறதுக்காக இப்பெல்லாம் என்ன பார்க்க வர? சரி சொல்லு, எதுக்காக என் கூட சண்டை போடணும்?
பல்லவி மேல உங்களுக்கு என்ன கோவம் சொல்லுங்க. சொல்லுங்க அத்தை, அங்க என்ன தப்பு பண்ணாங்க?
அதெல்லாம் இப்ப எதுக்கு அனு, விடு.
இல்ல அத்தை, காயத்ரிக்கு பல்லவி மேல இந்த அளவுக்கு கோவமும் வெறுப்பும் இருந்தா நான் ஆச்சரியப்பட்டிருக்க மாட்டேன். ஆனா உங்களுக்கு எதுக்கு அத்தை? அந்த காயத்ரிய பல்லவிய மன்னிச்சிட்டாங்க, நீங்க எதுக்கு தேவையே இல்லாம வெறுப்ப வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க? அத்தை, உங்களை எனக்கு 20 வருஷத்துக்கு மேல பழக்கம். உங்க குணம் எனக்கு நல்லா தெரியும். நீங்க இந்த அளவுக்கு யாரையோ வெறுக்கிறீங்கன்னா நிச்சயமா அதுக்கு அடிப்படையா ஒரு காரணம் இருக்கு.
அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல அனு.
இல்ல அத்தை, நான் இதை வெறும் யூகத்துல சொல்லல, அனுபவத்துல உணர்ந்துதான் சொல்றேன். ஆமா அத்தை, உங்களுக்கு கெடுதல் செய்யறவங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிற மனசு உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது இவ்வளோ வருஷமா நீங்க ஒருத்தரை இன்னும் மன்னிக்கல. அதான் அத்தை, உங்க புள்ளையதான் சொல்றேன். நானும் அவர்கிட்டயும் கேட்டு பார்த்துட்டேன், உங்ககிட்டயும் கேட்டு பார்த்துட்டேன். ஆனா அதுக்கான காரணத்தை ரெண்டு பேருமே என்கிட்ட இன்னும் சொல்லல. நானும் அலுத்து போய் கேக்குறதே நிறுத்திட்டேன். ஆனா இப்போ பல்லவி பல்லவி பேரை சொன்னாலே நீங்க வெறுக்கிறீங்க, கோவம் பொங்கி வருது. அதுக்காக என்ன காரணம்னு சொல்லுவீங்களா அத்த?
அனு, 3 குழந்தைங்களை பெத்துட்டியே தவிர உனக்கு இன்னும் உலக அனுபவமே தெரியல. சில விஷயங்களை தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லது. ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிதான் இதுவும்.
சரி, நீங்க காரணத்தை சொல்ல வேண்டாம். ஆனா பல்லவியோட உங்களுக்கு பழக்கம் எப்படி ஏற்பட்டதுன்னு அதையாவது சொல்லலாம்ல?
மீனாட்சிய ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அப்ப மீனாட்சிக்கு துணையா நான் ஆஸ்பத்திரியில தங்கியிருந்தேன். அப்பதான் அந்த பல்லவிய முதன் முதலா சந்திச்சேன்.
ஒரு நாள் நான் ஆஸ்பத்திரி விட்டு வெளியில வரும்போது ஒரு பர்ஸ் என் காலில் தட்டுப்பட்டுச்சு. அதை எடுத்து வச்சுக்கிட்டு யார் இதை தவற விட்டுருப்பாங்களோன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். அப்பதான் இந்த பல்லவி வந்து இது என்னோட பர்சுன்னு சொல்லி வாங்கிட்டு போனா. அப்புறம் அவ கார்லயே அழைச்சிட்டு வந்து வீட்டுல கொண்டு வந்து இறக்கி விட்டா. அப்பதான் அவகிட்ட சொன்னேன், துர்க்கையம்மனுக்கு விளக்கு போடு, உன் கஷ்டமெல்லாம் தீரும்னு. அதுக்கப்புறம் 2-3 தடவை அவளை கோயில்லையும் பார்த்தேன்.
இவ்ளோ ஒட்டுதலோட இருந்தவங்களுக்கு இப்ப என்னத்துக்கு அவன் மேல இவ்ளோ வெறுப்பு? ஓ, ஸ்ரீநிதி விஷயத்துல அவங்க நடந்துகிட்ட முறை சரியில்லைனா?
அதுவும் ஒரு காரணம், அவ்வளவுதான்.
அப்போ அதுக்கும் மேல வேற ஏதோ காரணம் இருக்கு, அப்படித்தானே?
இருக்கு. இதத்தான் நீ கேட்காதுன்னு ஆரம்பத்திலே உங்ககிட்ட நான் சொன்னேன். மொத்தத்துல பல்லவி நல்லவே இல்ல. அவளோட பழக்கம் வச்சுக்கவோ ஏன் பேசவோ கூட நான் விரும்பல.
என்னது அது? நீங்க பல்லவியோட கொஞ்ச நாள் தானே பழகிருக்கீங்க, அதுக்குள்ளே அவங்க குணத்தை பத்தி உங்களால எப்படி எடை போட முடியும்?
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. மனுஷங்களோட குணத்தை தெரிஞ்சுக்க ஒரு நாள் பழக்கம் போதும். அனு, நான் உனக்கு நல்லதுதான் சொல்லுவேன், நல்லதுதான் செய்வேங்கிற நம்பிக்கை உனக்கு இருக்கு இல்லையா?
என்னது அது? ஏன் இப்படி கேக்குறீங்க? நீங்க சொன்னதை மீறி நான் என்னைக்காவது ஒரு நாளாவது நடந்துகிட்டு இருக்கேனா?
அப்ப நான் சொல்றத கேளு. பல்லவியோட இனிமே பழக்கம் வச்சுக்காத, அவளை பார்க்காத, பேசாத, பழகாத, அவ வீட்டுக்கு நீ போகாத, அவளையும் உன் வீட்டுக்கு வரவழைக்காத.
அது
ஆமா புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் உருப்படாதுன்னு சொல்லுவாங்க. இந்த பல்லவி புகுந்த வீடும் அப்படிதான், விளங்காம போயிடும். நீயும் உன் பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும்னா நான் சொன்னபடி செய். சரி, நீ உட்காரு, நான் காஃபி கொண்டு வரேன்.
ஏ வானு,
ஆ
உட்காரு.
இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும் அதான்.
ராஜராமன் ஃபோன் பண்ணாரா? கும்பகோணம் போயிட்டாரா?
போயிருப்பாரு தான் நினைக்கிறேன். போனெல்லாம் எதுவும் பண்ணல. வீட்டை விட்டு வெளியே போனா அவருக்கு எங்க நினைப்பெல்லாம் எங்க, எப்பவுமே பிசினஸ் பிசினஸ் தான் நினைச்சிட்டு இருப்பாரு. அதான் அக்கா எங்க கிச்சன்லயா?
ஆமா.
அக்கா, அனு வா. என்ன இந்த நேரத்துல வந்திருக்க? ஓ, கோவிலுக்கு போயிட்டு அப்படியே வரியா? இல்லக்கா, நேரம் உன்னை பார்க்க தான் வந்தேன். என்ன பார்க்கவா? என்னாச்சு அனு, முகம்லாம் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லணும். என்னன்னு உன் ஹஸ்பண்ட்
ருக்கு, என்ன அனு, ஏதாவது பிரச்சனையா?
பிரச்சனைன்னு சொல்ல முடியாது, ஆனா என்னமோ தெரியல, மனசுக்குள்ள ஒரு வேதனை.
என்ன வேதனை? கும்பகோணம் போகிறதுக்கு முன்னாடி ராஜாராம கூட ஏதாவது சண்டை போட்டுக்கிட்டியா?
சீச்சி, அதெல்லாம் இல்ல. அவர் என்னைக்குமே என் கூட சண்டை போட்டதே இல்ல. என் மனசு வருத்தப்படும்னு அவர் இது வரைக்கும் அதிர்ந்து கூட ஒரு வார்த்தை சொன்னது கிடையாது. வா அனு. ம், காஃபி எடுத்துக்க அனு.
Thank you.
சொல்லனு, யார் என்ன பண்ணாங்க, ஏன் இப்படி இருக்க? என் அத்தைய நினைச்சுதான்க்கா. அவங்களுக்கு பல்லவி மேல ஏன் இந்த அளவுக்கு கோவம்னு புரியவே இல்லை. என்ன சொல்றானு, பல்லவி மேல உங்க அத்தை கோவப்பட்டாங்களா? ஆமாங்கா, பல்லவின்னு சொன்னாலே அத்தைக்கு பிடிக்கல. பாலு மீனாட்சியோட குழந்தைய தொலைச்சதே பல்லவி தான். அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் எந்த உதவி பண்றதுக்கும் பல்லவி தயாரா இருக்காங்க. ஆனா பாலுவும் மீனாட்சியும் பல்லவி கிட்ட எந்த உதவியும் எதிர்பார்க்கல.
பல்லவி வீட்டுக்கு போகாம அவங்க ஏன் அத்தை வீட்டுல தான் தங்கியிருக்காங்க. பல்லவிக்கு இதுல ஒரு பக்கம் வருத்தம்னாலும் இன்னொரு பக்கம் அத்தை அவங்களுக்கு உதவி பண்றத நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க அத்தைக்கு நன்றி சொல்லணும்னு பல்லவி ரொம்ப நாளா என்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. நானும் அவங்க கிட்ட அத்தை வீட்டுக்கு நிச்சயமா கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனா அத்தை கிட்ட பல்லவியை பத்தி சொன்னப்ப அத்தை யாரையுமே இங்க கூட்டிட்டு வராதன்னு மூஞ்சில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டியானோ? கேட்டேன். ஆனா அவங்க சொல்லலக்கா. இனிமே நானும் பல்லவியோட பழகவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டியானோ? கேட்டேன். ஆனா அவங்க சொல்லலக்கா. இனிமே நானும் பல்லவியோட பழகவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்ப என்ன பண்றதுன்னே புரியல. ஏற்கனவே அவங்களோட ஒரு கோவத்துக்கு காரணம் தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். தான் புள்ள மேல கோச்சுக்கிட்டு அத்தை இத்தனை வருஷமா தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் சொல்ல வந்தேன். அதையே எப்படி சரி பண்ணி அவங்களையும் அவங்க புள்ளையும் எப்படி ஒண்ணு சேர்க்கறதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ என்னடானா புதுசா பல்லவி மேல அவங்களுக்கு இப்படி இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிவேதா அப்பாக்கு அப்புறம் அவங்க இந்த அளவுக்கு வெறுத்து கோவப்பட்டு பேசுறது பல்லவிய பத்தி தான். சரி, அதே நினைச்சு நீ இப்போ மனசு போட்டு தேவையில்லாம அலட்டிக்காத. உங்க அத்தையை பார்த்து நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன். ஐயோ அதெல்லாம் அதுவும் வேண்டாம்க்கா. அவங்க தப்பா எடுத்தாலும் எடுத்துப்பாங்க. கோவத்துல உங்ககிட்டயும் கடுமையா பேசிடுவாங்க. எதுக்கு தேவையில்லாம? அவங்களுக்கா என்னைக்கு காரணம் சொல்லணும்னு தோணுதோ அன்னைக்கு சொல்லிக்கிட்டோம். அதுக்கும் மேல அவங்கள வற்புறுத்த வேண்டாம்.
சரி,
அப்புறம் எதுக்கு அதை நினைச்சு நீ கவலைப்படுற? Just leave it. Coffee குடி. ஓ காட், காஃபி சுத்தமா ஆறி போயிடுச்சு. அனு, அதை கூட நான் போய் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். நீ இருக்கா, நான் சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். காஃபியை கொடு. கணேஷ்,
ம்,
ராஜாராமனோட அம்மாக்கு ராஜாராமனோட செகண்ட் மேரேஜ் விஷயம் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதான் கோவப்பட்டு விலகி அவங்க தனியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பல்லவியை பார்க்கவும் அவங்களுக்கு பிடிக்கல.
you right இருக்கும். இதுதான் காரணமாக இருக்கும். அதனால தான் அனு கிட்ட அவங்க எதுவும் சொல்ல விரும்பாமல் தவிர்த்திருக்கணும்.
நீங்க சொல்றபடி பார்த்தா உங்க லாஜிக் அடி வாங்குது கணேஷ். புரியலையா? ராஜாராமன் பக்கம் ஏதாவது ஒரு நியாயம் இருக்கும்னு சொன்னீங்கல்ல, உண்மையிலே அப்படி ஒரு நியாயம் இருந்திருந்தா ஒரு அம்மா தன் புள்ளைய விட்டு பிரிஞ்சு இத்தனை வருஷமா தனியா வாழ்ந்திருப்பாங்களா? சொல்லுங்க கணேஷ். அக்கா. ஆ ஆ காஃபி எடுத்துக்காக்கா.
வா ராஜாராமா. Excuse me, ஜெனிஃபர்ன்றவங்க எந்த ரூமில் இருக்காங்க?
சொல்லுங்க சார். ஸ்ட்ரைட்டா போய் ரைட்ல போங்க சார்.
Thank you.
உங்க முன்னாடி நிக்க எனக்கே ரொம்ப கேவலமா இருக்கு. ஆனா உங்களுக்கு இல்ல.
வாடா. ம், வா ஜெனிஃபர்.
இல்ல இல்ல பரவாயில்ல, நீ படுத்துக்க.
நீங்க உட்காருங்க சார்.
என்ன ஜெனிஃபர், எப்பவும் கவனமா இருப்ப, எப்படி அடிபட்டுச்சு?
என்னதான் கவனமா இருந்தாலும் நம்மள மீறி சில நேரத்துல இப்படி ஸ்லிப் ஆயிடுதே, என்ன சார் பண்றது? பெருசா ஒன்றும் இல்லை சார், சின்ன ஃப்ராக்சர் தான், சீக்கிரமா குணமாயிடும். பாவம் உங்க ரெண்டு பேரையும் கஷ்டப்படுத்திட்டேன். என்னால உங்க ஷெட்யூல் எல்லாம் கொலாப்ஸ் ஆகி திடீர்னு நீங்க புறப்பட்டு வர வேண்டியதாயிடுச்சு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. நீ வருத்தப்படுற அளவுக்கு நான் எந்த கஷ்டமும் படல. இப்போ எங்கள் கவலையெல்லாம் உன்னை பற்றி தான்.
<laughs> எனக்கு கூட கவலையாக தான் இருக்கு சுந்தரம் சார். ப்ராஜெக்ட் ஃபைனல் ஆகி அக்ரிமெண்ட் சைன் ஆக வேண்டிய நேரத்தில் நான் இப்படி காலை உடைச்சிட்டு வந்து படுத்துட்டேனேன்னு ரொம்ப கவலையா இருக்கு சார். Sorry Rajaraman sir.
என்ன ஜெனி, ஏன் இப்படிலாம் பேசுற? நீ எதை நினைச்சு ஃபீல் பண்ணாத. இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு, அக்ரிமெண்ட் சைன் ஆகிறது, இதையெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், போதுமா? நீ நிம்மதியாரு.
அப்பவும் எனக்கு நிம்மதி கிடையாது சார்.
என்ன ஜெனிஃபர், நிம்மதி இல்லைன்னா அப்போ உனக்கு வேற எதை பற்றி கவலை?
ராஜாராமன் சாரை பத்தி தான் கவலையா இருக்கு.